Hey guys, welcome back to Twisty Story. இந்த வீடியோல இசையை ரசிக்கிற நாயில இருந்து இட்லியை திருடி தின்ன நாய் வரைக்கும், மேற்கொண்டு எழுதும் போது பூனை பேனாவை பிடிச்சி கடிக்க, டிவி பார்க்குற நாய்க்கு பீஸா செஞ்சு கொடுக்கணும், பல விதமானது பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை எல்லாம் ஓரடி வச்சுட்டு சரி வாங்க போலாமா? என்னன்னு தெரியல, நம்ம போன வாட்டி போட்ட வீடியோ இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான யூஸ் தான் போயிருக்குது. நீங்க இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. 11 மணிக்கு மேல அந்த ஏரியா பக்கம் வரக்கூடாதுன்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறேன்ல. சார் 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 வரல சார், தெரியாம வந்துட்டேங்க, அர்ஜென்ட்டா வந்ததுன்னு வந்து இனிமேல்ட்டு வரமாட்டேன். ஸோ எல்லாரும் பாக்குறாங்க, ப்ளீஸ் சார். எல்லாரும் வந்தாச்சு இல்ல? ஃப்ரீ டிக்கெட்ல விட அவ்வளோ கிடையாது. இந்த 5000 1000 கொடுத்து வந்தவங்களாம் வந்துட்டாங்களா? ஆரம்பிக்கலாமா? 1 விட்டு போச்சு 2 விட்டு போச்சு திட்டக்கூடாது. டேய் முது அரைக்குதுன்னு சொறிறேன்டா, தப்பிச்சு ஓடுறேன்னு சொல்லிட்டு கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துட போறீங்கடா. டேய் நல்லவனுங்களா, என்ன பண்றீங்க? இல்ல அழகிய காட்சியில வந்து வீடியோ எடுத்தா, ஓ அப்ப என்ன விட ஒரு அழகு இருக்குதுன்னு நீ ஒத்துக்கிற. இல்லடா எப்ப இந்த ஆஃப் பண்ணிடுறேன்டா. உனக்கு எரும மாடு, எரும மாடு வயசாகுது. ஏன் எருமாடு வயசானா ட்ரு ஓட்டக்கூடாதாடா? ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? வல்லாடுறேன் தானடா. சார் காலை ஓர இடங்க சார், இன்னும் கிலோமீட்டர் வேகத்துல வந்துனுங்கிற கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு இல்லாம அப்புறம் ஷூவை ஏத்திட்டுனா நஷ்ட இடம் கேட்டு உக்காந்துன்னு இருக்க வேண்டியது. உன்ன மாதிரி தானே அவனும் ஒரு நாய்க்கு விட்டு எவ்வளவு டீசெண்டா நிக்கிறான். அது ஏன் நீ மட்டும் வெறி பிடிச்ச மாதிரி கத்தினுக்கிற? அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வெளியே கூட்டும் போறதுல அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஊரே நின்னு பார்க்க அவங்க நடைய.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல.
எல்லா பூனையும் படுக்குந்தாங்க, கொஞ்சம் வித்தியாசமா தான் உட்காரும். இங்க பாருங்க, பின்னங்காலு மார்ஸ் கிரகத்துல இருக்குது, தலையை காணா. ஒரு 4 நிமிஷம் உத்து பார்த்தா தான் தலை இருக்கிறதே தெரியுது.
நான் பொல்லாதவன்.
அடா அடா அடா, அறுசுவை பழத்தையும் அரிஞ்சு வச்சிருக்கிறானுங்களே. என் வயிற்றுல வர 2 கிராம் தேன் தாண்டா கொல்லும். ஐயோ, கவர் கூட கொண்டு வரலையாடா நான் இன்னைக்கு. யாரோ ஒருத்தவங்க உக்காஞ்சி அவன் ஆழ் மனசுல கையை விட்டு நோண்டி அவனை ஒரு நாய் இல்லைன்னு டெலீட் பண்ணி முயல் குட்டியா மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு மாதிரி படிப்பாளிங்க. அவரு புக்கை கையில எடுத்தாருன்னா வைக்கவே மாட்டாரு. ஒரு நாளைக்கு 36 மணி நேரம் படிக்காம தூங்க மாட்டாரு. 24 மணி நேரம் தான்டா. அதான் பக்கத்து நாள்ல இருந்து கடை வாங்கி படிக்க வேண்டியது. படிப்பாளிங்க. அப்புறம் எல்லாம் கேள்வி கேட்க கூடாதுங்க. கா சார் இந்த இடத்துல உட்காரக்கூடாது சார், இது ஏன் சார் பய கா சொன்னா புரிஞ்சுங்க சார். அப்புறம் மரத்து மேல உட்காந்து மண்டையை நாசம் பண்ணிருவேன்.
நீ சேரை எடுத்து போறது பிரச்சனை இல்லை, நீ பாட்டுன்னு எடுத்துட்டு போ. வந்து நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன். வாழை வச்சு அந்த மர போர்டில் போட்டு டொக்கு டொக்குன்னு அடிக்கிறது. பக்கத்து வீட்டுக்கார அளவங்க வச்சு எதுக்கு பேக்குறீங்கன்னு வந்து சண்டை போடுறாங்க.
Ham. Ham.
வனக்கு வேற வாழை கிடையாது. இது என்னடா இது ஆங்கர் மாதிரி அதை துணி தொங்க விட்டுனுங்கிறான், எம்ஆர்பியை தொங்க விடுறான். கட்டு ஒரு கட்டை வரைக்கும் தான்டா எல்லாமே. உன்னை போக விட மாட்டேன். அப்படியே அணைச்சி, சாரி மிஸ் ஆகி போச்சு, அப்படியே அணைச்சி பிடிச்சி உன்னை உகார வைக்கிற பாரு.
செல்லுங்கிற சூடாகிறிய, நில்லுங்கிற நீ ஓடுறிய, தள்ளுங்கிற தள்ளாடுறிய.
மட்டன் பிரியாணி தானே? இல்ல பொய் சொல்லாத, மோப்பம் முஷ்டா. நீ மட்டும் வீட்டு போங்க தரலன்னு வச்சுக்கியா? தந்துட்டியா? சாரி இரு, மந்திரத்தை வாபஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். நம்ம தலைகாணி பெட்ஷீட்டை கொடுத்தா மட்டும் போதுங்க, அவரே அப்படி ஸ்டைலா போய் படுத்துப்பாரு. நம்ம ஊர்ல தான் எருமாட்டெல்லாம் கண்டா ஒரு மாதிரி இதுவா சொல்றது அதுவா சொல்றது, வண்டியில போகும்போது திட்டின்னு போறது. அப்பல அங்க பாருங்க, மாலுக்கு எருமை மாட்டை கூட்டு போறாங்க. சார் என்ன நாய் இது, பெரிய சைஸ் நாய் இருக்குது, என்ன பிரீடு இது, போட்டோ எடுத்துட்டு போறாங்க. டாடி டாடி டாடி, உன் மண்டையை தொட்டுட்டேன், உன் மூக்கை தொட்டுட்டேன், உன் கண்ணை தொட்டுட்டேன், இங்க பாரு ஜாலியா இருக்குதுல, விளாடலாம் வா. புள்ளையாடா நான் கிளம்பிட்டேன் விட்றா. இத்தனை நாள் அணியாம்புல நல்லா புசு புசுன்னு பார்க்க கியூட்டா இருக்கிறான்னு தாங்க நினைச்சேன். ஆனா க்ளோஸ் அப்ல வாழை பார்க்கும்போது தான் தெரியுது, வால் ஒரு நூல் மாதிரி தான் இருக்குது. டேய் சட்டை தைக்கிறவங்க கூட இவ்வளோ லேட் பண்ண மாட்டான். மேனுஃபேக்சரர் கூட இந்நேரம் 10 நிமிஷத்துல தச்சு கொடுத்துட்டு போயிரு. காலைல 7 மணிக்கு வந்தவன் தையல் பிரிக்கிறதுக்கு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து.
அங்க அங்க குளம் குட்டையில தண்ணி இல்லாம நாங்க சேத்து தண்ணியில உருள முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டுங்கிறோம். இங்க என்னடா இது தண்ணியை கொண்டு வந்து அவ்வளவுதான். இந்த குளத்தை நான் லீஸுக்கு எடுத்துட்டேன். இப்ப 2 பேர் நிக்கிறீங்க, என் கையில ஒரு சாப்பாடு தான் இருக்கு. யார்கிட்ட கொடுக்கலாம்? பெரியவர் கொடுத்துடலாமா? ஐயோ பெரியவர் விஷயமே தெரியாத உங்களுக்கு. அவர் இன்னைக்கு வரத நாக்கில தண்ணி கூட படக்கூடாதுன்றாரு. அப்ப மாத்திரை உனக்கே கொடுத்துருவா. மாத்திரை இருக்குதா? இல்ல இல்ல அவருக்கே போடு. ஏன்னா நம்ம வயசுல முகத்தவங்களுக்கு முக்கியத்துவம் மரியாதை கொடுத்தே ஆகணும். போய் அவனுக்கு போட்டுரு.
விதவிதமான பொய்களை வைத்து புரட்டும் உலகமடா தம்பி, தெரிந்து நடந்து கொள்ளடா.
அடா அடா எனக்கு வெள்ளாடுறதுக்கு பொம்மை இல்லைன்னு சொல்லிட்டு 1.5 லட்சத்துல பொம்மை வாங்கிட்டு வந்து அதுவும் பாரு சுத்த சுத்த கீங்கிங்கன்னு கத்துற மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறான். காலகாத்தால எது? ஆமா இது காலையா மதியமா மாலையா சரியா தெரிய மாட்டேங்குது. ரொம்ப பிஸியா இருக்கிறதால என்ன டைம்னே தெரிய மாட்டேங்குது. ஆய் ஒரு முடக்கத்தா சூப் எத்தணுவா.
வெளியே கூட்டு போகணுமா தொடணுமா சார்? இது அவரோடலாம் பிரைம் டைம். அந்த ஷோ முடிக்கிற வரைக்கும் 6 ஆட்டி தண்ணி குடிக்க கூட எந்திச்சு போக மாட்டான் அவன். அவனுக்கு கத்துருக்கீங்க பாரு, எப்படி எப்படி மாசா சாப்பாடு போடு. டேய் யாரா நீ ஏன் வீட்டு கதவு தப்பல் நின்னுங்கிற? டெலிவரி பண்ண வந்தவனா? முதல்ல உனக்கு காலிங் பெல் எட்டுமா போய் தானே சொல்றீங்க வா. நீ இப்போ எப்படி கட்டி சுத்த போறேன்னு போறீங்க வா. அங்க பாருங்க எவ்வளவு ராஜ வாழ்க்கை, அப்படியே மழையை ரசிச்சுக்கிட்டு பெட்டு தலைகாணி பெட்ஷீட். ஆனா இவ்வளவு ராஜ வாழ்க்கை இருந்தாலும் கண்ணுல ஒரு மரண பயம் தெரியுதே ஏன்? இங்க பாரு, நான் கொஞ்சம் கோவக்காரன், சும்மா அப்படி கடிச்சு லபக்குன்னு முழுங்கன்னு வச்சுக்க. நீ சார பாம்பா இருந்தனா நான் ஒரு நல்ல பாம்புடா.
உன் மூக்குல நீயா நீயான்னு வருது பாத்தியா?
அவர்லாம் ஒரு மாதிரி வைபான ஆளுங்க. அவரு இயற்கையான இடத்துக்கு போயிட்டு பெட்ஷீட்டை போட்டு படுத்துன்னு அவள் தான் இசையை ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
துலா தொட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தார். துலா
ஒழுங்கா சொல்லுங்கடா, எவன் செருப்பை பிச்சது? ஒரு பச்சை குழந்தைங்களை இப்படி நிக்க வச்சு வேடிக்கை பாக்குறிய, கேவலமா இல்ல? இல்ல என் செருப்பை கச்சது எவன் சொல்லு, நீ மாத்த டைலாக் எல்லாம் பேசாத. வாடா வாடா கடையோட முதலாளி இங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நான் கடையை வச்சிருக்கிறேன். நீ கடையை மொத்தமா முழுங்கி நீ பெருத்தா கூட எனக்கு கவலையே கிடையாது. வா, உனக்கு பாஸ்தா ஊட்டி ஊட்டி வளர்ப்பேன்.
பொண்ணு மாப்பிள்ளை ஜோறு ஒன்னா சேருது ஒரு மைக்கு செட்டுல பாட்டு சேருது மனசு.
எழுத விடுறா, நான் இப்ப எழுத விடலையே. அது பாரு, நீ பாட்டுன்னு அந்த பக்கம் எழுது, நான் பாட்டுன்னு இந்த பக்கம் நோண்டினுங்கிறான். சும்மா என்னையே குத்தம் சொல்லணும் கூடாதுடா. உனக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நீ சாம்பிராணி புகையாதான் போக போற.
கூறும்பா என் உலகே நீதாண்டா.
நம்ம இன்னைக்கு சமைக்க போறோம். ஆமா சமைக்க போறோம். Welcome to Madrasa potato kitchen. டேய் நீ எங்க உள்ள வர?
இன்னைக்கு ஒரு புட்டி.
அப்படியே நான் தெரியாத மாதிரி வீடியோ எடுக்கிறேன். நீ அதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனமா ஒண்ணு பண்ண, அதை எடுத்து போட்டு என் வீட்டு நாய்க்கு எவ்வளவு புத்திசாலித்தனம் டைட்டில் போட்டு வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். அப்படியே
Whoa, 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 she's a lady.
நீ வந்து டீசெண்டா நின்னு இருக்கிற, ஓகே. அது என்ன பின்னாடி வாழு நாகினி டான்ஸ் போட்டுன்னு இருக்குது. அப்ப அப்ப கரண்ட் கட்டா இன்வெர்டர்ல கனெக்ட் ஆகினே இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டிங்க? அத சார் திட்டாதீங்க, கரண்ட்லாம் கட் ஆகலங்க. என் பூனை வாங்க யூபிஎஸ் மாதிரி கத்துனுக்குது. வர வர நாய்ங்க படம் ஒன்றும் சரி கிடையாது. என்ன கிளைமேக்ஸ், ஒரு லவ் சீன் இல்லை, ஒரு ஃபைட் சீன் இல்லை. அடுத்து நான் தான் ப்ரொடியூசராக ஒரு படம் எடுக்க போறேன் பார். அங்கேருந்து தண்ணி இங்கே ஊற்றி, இங்கேருந்து தண்ணி இங்கே ஊற்றி, அப்படியே அழகா இருக்கும்டா அது. அதால தான் காலையில தண்ணியை மொத்தத்தையும் குடிச்சிட்டு உள்ள படுத்துட்டேன்.
சொன்னா கேளுங்க பாரு, ஒரு நிமிஷம் இல்ல. நீ நானும் ஒரே மாதிரி தானே, எதுக்கு என் ஃபீலிங்ஸ் உனக்கு புரிய மாட்டேங்குது? எருமை மாடு மாடு மாதிரி வாழ்ந்துருக்கிற, இவ்வளோ வயசாகுதே, எப்படி ஃபீலிங்ஸ் புரியும்? நீ நானும் ஒன்னாடா?
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
நீ பின்னால வந்தா நான் தன்னால தார.
தம்பி பாதி சைஸ் பாறாங்கல் மாதிரி டேபிள் மேலே கிடக்குறவர உங்களை நைட்டா செஞ்சா தொடாதடா, உன்னை தொட்டாலே ஃபெவிகுயிக்கு மேலே ஓட்டின மாதிரி கச கச கசன்னு இருக்குது. மேகி மேகி பேர் வச்சுக்கிறான் பாரு, நல்ல பேர், ஊர்ல இல்லாத பேர் மேகி நூடுல்ஸ் பணியாரன்னு.
Noodles. Noodles. Noodles.
ஆள் பார்க்கத்தாங்க தவளோண்டு இத்தினுண்டு சைஸ்ல இருக்கிறான். கோவப்படுற மாதிரி அந்த 4 பல்லு வெளியே தெரியுது. கோவம் வந்துச்சுன்னா அதை பார்த்தா எங்க கோவப்படுற மாதிரி இருக்குது. அவனு பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருதுடா. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டசாமி. தண்ணியில ஏறி மாதிரி தான் குதிப்பேன். அவளை தட்டி எழுப்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. 750 கமெண்ட் 250 ஆச்சு, 250 150 150 100 ஆயிருச்சு. நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், பெருசு பெருசாலாம் கமெண்ட் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு ஹார்ட் மட்டும் இந்த வீடியோ கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. போற போக்குல சூன்னு சொல்லிட்டு போயிருங்களா. டாடா.